வணக்கம் அன்பு நேயர்களே, இப்பொழுது நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது கண்ணன் டிக்கெட் ஏஜென்சியின் வீடியோ. வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம். இப்போ நம்ம ஹீரோயின் பயன்படுத்துகிற காரை பற்றி பார்ப்போம். நம்பர் எண்பத்தஞ்சாவது இடத்துல அனுபமா நாற்பத்தஞ்சு லட்சம் ஆடி கார், ரத்திகா ஆப்தே நாற்பத்தஞ்சு லட்சம் ஆடி ஏ ஃபோர், சம்மன்னா காசிம் நாற்பத்தஞ்சு லட்சம் ஆடி கார், பிரியா பவானி ஐம்பத்தி ரெண்டு லட்சம் பிஎம்டபிள்யூ எக்ஸ் ஒன், சாய் பல்லவி ஐம்பத்தி மூணு லட்சம் ஆடி கியூ த்ரீ, சம்யுக்தா மேனன் அறுபது லட்சம் பிஎம்டபிள்யூ த்ரீ சீரீஸ், நித்யா மேனன் அறுபத்தேழு லட்சம் ஆடி கியூ ஃபைவ், திரிஷா கிருஷ்ணன் அறுபத்தேழு லட்சம் Range Rover எவேக்யூ, ஐஸ்வர்யா லக்ஷ்மி அறுபத்தேழு லட்சம் Range Rover, அனு இமானுவேல் அறுபத்தேழு லட்சம் Range Rover, ஈஷா குப்தா எழுபது லட்சம் B M W five series, Liana D Cruz எழுபத்தஞ்சு லட்சம் Audi S five, Madonna Sebastian எழுபத்தாறு லட்சம் லாங் வீல் பேஸ்ட், அனுஷ்கா செட்டி எழுபத்தி ஆறு லட்சம் B M W six series, Adah Sharma எண்பத்தெட்டு லட்சம் Mercedes M L class, Vaani Kapoor எண்பத்தெட்டு லட்சம் மெர்சிடஸ் இ கிளாஸ், வித்யா பாலன் எண்பத்தெட்டு லட்சம் மெர்சிடஸ் இ கிளாஸ், கீர்த்தி கார்பான்டா தொண்ணூறு லட்சம் Range Rover, Soha Ali Khan Mercedes G L A class, Aditi Rao Hydari தொண்ணூற்றி நாலு லட்சம் ஆடி கியூ செவன், பிபாஷா பாசு தொண்ணூற்றி நாலு லட்சம் ஆடி கியூ செவன், சோனாக்ஷி சின்ஹா தொண்ணூற்றி ஒம்பது லட்சம் ஜாக்குவார், ஸ்ரீநிதி ஒன்று கோடி Mercedes G L E forty three, Neha Sharma ஒரு கோடி மெர்சிடஸ் பென்ஸ், நிதி அகர்வால் ஒரு புள்ளி பதினோரு கோடி B M W S six, Huma Qureshi ஒன்று புள்ளி பத்தொம்போது கோடி Mercedes G L S four hundred, Nushrratt Bharuccha ஒன்று புள்ளி இருபது கோடி பிஎம்டப் பிஎம்டபிள்யூ, யாமினி கௌதம் ஒன்று புள்ளி இருபத்தாறு கோடி, கஜோல் ஒன்று புள்ளி முப்பத்தாறு கோடி மெர்சிடஸ் பென்ஸ், தபு ஒன்று புள்ளி முப்பத்தெட்டு கோடி பிஎம்டபிள்யூ செவன் சீரிஸ், ஜெனீலா ஒன்று புள்ளி நாற்பது கோடி பிஎம்டபிள்யூ எலக்ட்ரிக், Malavika Menon ஒன்று புள்ளி நாற்பத்தி மூணு கோடி Land Rover. Tamannaah Bhatia Land Rover ஒன்று புள்ளி நாற்பத்தி மூணு கோடி. பூமி பெண்டகர் ஒன்று புள்ளி எழுபத்தோரு கோடி மெர்சிடஸ் பென்ஸ். ரவீனா தாண்டன் ஒன்று புள்ளி எழுபத்தோரு கோடி மெர்சிடஸ் பென்ஸ். ஸ்ரேயா சரண் ஒன்று புள்ளி எண்பது கோடி Mercedes Benz S class. Ameesha Patel ஒன்று புள்ளி எண்பது கோடி Mercedes Benz S class. Amala Paul ஒன்று புள்ளி எண்பது கோடி Mercedes Benz S class. Ananya Panday ஒன்று புள்ளி எண்பது கோடி Range Rover Sport. Kajal Aggarwal ஒன்று புள்ளி எண்பது கோடி Range Rover Sport. Kareena Kapoor ஒன்று புள்ளி எண்பது கோடி Range Rover Sport. Mrunal Thakur ஒன்று புள்ளி எண்பது கோடி Mercedes S four fifty. Rashmika ஒன்று புள்ளி எண்பது கோடி Range Rover Sport. Karisma Kapoor ஒன்று புள்ளி எண்பத்தோரு கோடி B M W seven series. Raashii Khanna ஒன்று புள்ளி எண்பத்தோரு கோடி B M W seven forty L I. Disha Patel ஒன்று புள்ளி எண்பத்தோரு கோடி B M W seven series. Lara Dutta ஒன்று புள்ளி எண்பத்தெட்டு கோடி ஆடி ஏ எயிட். ஸ்ரீதேவி ஒன்று புள்ளி தொண்ணூற்றி மூணு கோடி ரோச்சோ ஸ்கேயன். Keerthy Suresh ஒன்று புள்ளி தொண்ணூற்றி மூணு கோடி ரோச்சோ கயன். சோனம் கபூர் ஒன்று புள்ளி தொண்ணூத்தெட்டு கோடி Mercedes Benz S five hundred. Nargis Fakhri ரெண்டு கோடி ரோஷஸ். நஸ்ரியா நசீம் ரெண்டு கோடி ரோஷஸ் nine double one. Sushmita Sen ரெண்டு புள்ளி இருபத்தி மூணு கோடி மெர்சிடஸ் ஏஎம்ஜி. ஜாபி கபூர் ரெண்டு புள்ளி இருபத்தொம்போது கோடி மே பீச். Deepika Padukone ரெண்டு புள்ளி நாற்பது கோடி மே பீச். மஞ்சு வாரியர் ரெண்டு புள்ளி நாற்பது கோடி Range Rover. ஜாக்குலின் ரெண்டு புள்ளி நாற்பது கோடி Range Rover. பரிணிதி சோப்ரா ரெண்டு புள்ளி நாற்பது கோடி Range Rover. Alia Bhatt ரெண்டு புள்ளி நாற்பது கோடி Range Rover. ராணி முகர்ஜி ரெண்டு புள்ளி நாற்பது கோடி Range Rover.
பிரீத்தி ஜிந்தா ரெண்டு புள்ளி நாற்பது கோடி Range Rover. Samantha ரெண்டு புள்ளி நாற்பத்தஞ்சு கோடி Mercedes G sixty three. Katrina Kaif ரெண்டு புள்ளி ஐம்பது கோடி Range Rover. கிரா அட்வானி ரெண்டு புள்ளி இருபது கோடி மேபீச். ஸ்ருதிக் ஹாசன் ரெண்டு புள்ளி எண்பது கோடி Range Rover. கீர்த்தி சந்தோஷ் ரெண்டு புள்ளி எண்பது கோடி Maybach. Taapsee Pannu Maybach G L S ரெண்டு புள்ளி எண்பது கோடி. டயா மிஸ்ரா ரெண்டு புள்ளி எண்பத்தி ரெண்டு கோடி லக்ஸஸ். ராகுல் பிரீத்தி சிங்கா ரெண்டு புள்ளி தொண்ணூத்தாறு கோடி மெர்சிடஸ் ஜிஎல்எஸ். சாரா அலிகான் மூணு கோடி மெர்சிடஸ் ஜி வேகன். மௌனி ராய் மூணு கோடி மெர்சிடஸ் ஜிஎல்எஸ். நயன்தாரா மூணு கோடி Mercedes Maybach. Malaika Arora மூணு புள்ளி இருபத்தெட்டு கோடி ஆடி பயாலஜி பயோகிராஃபி. மாருதி டிக்ஸிஸ் மூணு புள்ளி முப்பத்தஞ்சு கோடி ரோச். கங்கனா ரனாவத் மூணு புள்ளி நாற்பது கோடி Mercedes S six eighty. Pooja Hegde நாலு கோடி Range Rover. சாரதா கபூர் நாலு புள்ளி பத்து கோடி லம்போர்கினி. மாளவிகா சர்மா நாலு புள்ளி பத்து கோடி லம்போர்கினி. அனுஷ்கா சர்மா அஞ்சு புள்ளி இருபத்தஞ்சு கோடி பிராண்ட்லி ஃப்ளையிங் ஸ்பர். பிரணீதா சுபாஷ் அஞ்சு புள்ளி ஐம்பது கோடி லம்போர்கினி. ஷில்பா ஷெட்டி அஞ்சு புள்ளி ஐம்பது கோடி லம்போர்கினி. ஊர்வசி ரட்டோல்லா அஞ்சு புள்ளி ஐம்பது கோடி லம்போர்கினி. ரேகா ஏழு புள்ளி ஐம்பது கோடி Rolls Royce Ghost. Priyanka Chopra ஏழு புள்ளி ஐம்பது கோடி Rolls Royce Ghost. Aishwarya Rai ஏழு புள்ளி ஐம்பது கோடி ராயல் Rolls Royce. இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு நிகழ்ச்சியை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.